வணக்கம் நண்பர்களே. நம்ம SBO digital மார்க்கெட்டிங்கில் வந்து இருக்கிறவங்க, புதிய உறுப்பினர்கள், பழைய உறுப்பினர்கள் அனைவரும் வந்து முதல்ல வந்து ஒரு உறுப்பினர் தனக்கு கீழே ஒரு ரெஃபர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஒரு ரெஃபராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு டெலகிராமில் இந்த மாதிரி குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ரெஃபர் இருந்தாலும் பண்ணணும், அதிக நபர்கள் இருந்தாலும் நீங்கள் குரூப் க்ரியேட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கணும். இப்போ நான் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த 4 நபர்கள் இருப்பாங்க என்ன சேர்த்தி, சரிங்களா? டெலகிராமில் இந்த மாதிரி நீங்கள் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கணும். இதில் தான் வந்து முக்கியமானதை ஷேர் பண்ணணும். அதே மாதிரி வந்து குரூப் க்ரியேட் பண்ணுறது உங்களுடைய நேம், இங்கே பார்த்தீங்களா, உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் வந்து மேலே பாருங்கள் உங்களுடைய நேமு, உங்கள் ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய ஏரியா, அந்த பின்கோடு நம்பர் அதை போட்டிருக்கணும். ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு குரூப் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுக்கு குரூப் 1ன்னு கொடுத்துருங்க, அதுக்கு 2ன்னு கொடுத்துருங்க. அது உங்கள் ரெஃபர் பொறுத்து. எனக்கு அந்தளவுக்கு ரெஃபர் கிடையாது, ஆனால் 2 ஐடி நான் வச்சுருக்கிறேன். 2 ஐடி வச்சுருக்கீங்களா இருந்தால் மேலே என்ன பண்ணணும், நம்முடைய நேம் ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். இந்த நேம் கொடுத்துடணும். நேம் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தாலேயே நீங்கள் உங்கள் ஸ்டாப் ஐடி, இன்னொரு ஸ்டாப் ஐடி நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் உங்கள் ஏரியா பின்கோடு நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா? இப்படி தான் சங்கர் சார் சொல்லியிருக்காரு. அதை பார்த்துங்க. 2 ஐடி இருக்குது. 2 ஐடி நம்பர் போட்டேன், பின்கோடு நம்பர் போட்டு இந்த மாதிரி போட்டு நீங்கள் கீழே இருக்கிறவங்கள வந்து உங்களுடைய ரெஃபரல் யாரோ ஒருத்தராக இருந்தாலும் நீங்கள் கட்டாயமாக பண்ணணும். ஒருத்தருக்கு அதுக்கு மேலே நான் யாரையும் ரெஃபரல் கொடுக்கலினா நீங்கள் வந்து இந்த மாதிரி குரூப் பண்ண தேவையில்லை. ஏன்னா இப்படி ஒரு குரூப்பாக நாம் வந்து டாஸ்க்கு பண்ண வேண்டியது இருக்குது எதிர்காலங்களில். அதை பற்றி அப்புறம் சொல்லுவார் நம்ம Shankar sir, trainer Shankar sir சொல்லுவார். அதே மாதிரி இப்போ புதுசாக என்ன ட்ரெண்டாக போயிட்டுருக்குன்னா, லிங்க்கு, அதாவது நம்முடைய SBO கம்பெனியுடைய இணை நிறுவனமான அந்த இ-காமர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லக்கூடிய அந்த BUYMOTE ESHOPPING, அது வந்து ஏற்கனவே அவங்க இருக்குது ஆப்பே. அது இப்போ புதுசாக ரீஃப்ரெஷ் பண்ணி புதுசாக இன்ஸ்டால் பண்ண சொல்கிறதுனால நீங்கள் பழைய ஆப் வச்சுருக்கிறவங்க எல்லாமே வந்து கிளியர் கேக்ஸாக டேட்டா கொடுத்து கொடுத்து அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அது ரொம்ப முக்கியம். அந்த ஆப் நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஆஃப் இன்ஃபோன் வரும். அதில் போய் நீங்கள் கிளியர் கேக்ஸாக கிளியர் டேட்டா நீங்கள் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நான் எப்படி இப்போது குரூப்பில் என்னோடய குரூப்பில் வந்து இப்போ 3 பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? எனக்கு 2 ஐடி இருக்குது, அதையும் சேர்த்து மொத்தம் 4 பேர். அந்த மாதிரி உங்களுடைய அப்ளைனர் வந்து உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப் ஏதோ உங்களுக்கு குரூப்பு க்ரியேட் பண்ணியிருப்பார், அது கட்டாயம். அந்த குரூப்பில் அவர் முதல் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை அனுப்புவார். இப்போ நான் வந்து என்னுடைய அப்ளையர் வந்து கொடுத்த லிங்க்கை வச்சு நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் கிளியராக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த இன்வைட் லிங்க்கை என்னுடைய மற்ற 3 பேர்த்துக்கு நான் வந்து இந்த குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய குரூப்பில் உங்கள் அப்ளையர் யாருன்னே தெரியாமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் டைரெக்டாக SBO மூலமாக தான் வந்தோம், எனக்கு அப்ளையரே யாருன்னு தெரியல, கண்டிப்பாக அப்ளையர் இருப்பாங்க, அப்ளையர் இல்லை டைரெக்டாக SBO மூலமாக தான் வந்தா அப்படிங்கிறவங்க SBO social media பேஜில், ஃபேஸ்புக் பேஜு, அந்த குரூப் பேஜில் போய் SBO Facebook குரூப்பில் ஃபேஸ்புக் பேஜில் அந்த லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணி நாம் இன்ஸ்டால் பண்ணணும். மற்றவங்க எல்லாருமே இன்ட்ரடியூசர் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய இன்ட்ரடியூசர் யாருன்னு பாருங்கள். அவரு கண்டிப்பாக குரூப் க்ரியேட் பண்ணி அவர் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு அனுப்புவார். அந்த லிங்கை தான் நீங்கள் டச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். ஏன்னா இதில் எல்லாமே நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. அந்த கம்பெனிக்கு இவ்வளோ டவுன்லோடு இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. சார் சொல்லியிருக்காரு. நீங்கள் எல்லோரும் இந்த நோட்டீஸ் போட மறவாமல் கேட்கணும். நன்றி நண்பர்களே. இந்த தகவலுக்காகத்தான், அந்த தகவலை எல்லா உறுப்பினர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு இண்டிவிஜுவலாக யாரும் போய் ஃபேஸ்புக் பேஜில் இருக்கிறது அல்லது ஃபேஸ்புக் குரூப்பில் இருக்கிற SBO குரூப்பில் இருக்கிற அந்த BUYMOTE லிங்கை இன்ஸ்டால் பண்ணாதீங்க. உங்கள் அப்ளையர் அனுப்புவார். உங்கள் அப்ளையர் லிங்க்கே கொடுக்கல, அவர் காண்டாக்டே இல்லைன்னா நீங்கள் ஃபேஸ்புக் பேஜில் இருக்கிற லிங்கை டவுன்லோடு பண்ணலாம். ஃபேஸ்புக் குரூப்பில் இருக்கிற லிங்கை டவுன்லோடு பண்ணி நீங்கள் அதை இதெல்லாம் கிளியராக நேம் OTP எல்லாம் கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் அப்ளையர் கொடுக்குறவங்க லிங்கை தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இதை நீங்கள் மறக்காதீங்க. இது எக்காரணம் கொண்டு மறக்கக்கூடாது இருக்காது இந்த வீடியோ. அதுக்கப்புறம் என்னென்ன நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதில் கமிஷன் வரப்போகுது. லாஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆப்பை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த பக்கம் கீழே பாட்டத்தில் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. இப்போ நான் என்னோடய இதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் BUYMOTE ஆப்பை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆனோடனே கீழே இந்த தெரியுதுங்களா, இந்த அக்கௌண்ட் செக்ஷன்ஸ் இது பார்த்தீங்களா, இந்த அக்கௌண்ட் செக்ஷனு இதை டச் பண்ணிட்டீங்க. இதில் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் போய்க்கிங்க. ஓகேங்களா? OTP verification வரும். நீங்கள் இந்த OTPயை என்ட்ரு பண்ணி ஆப்குள்ளே போயிருங்க. இந்த ஆப் உள்ளே நீங்கள் OTP successful ஆகி உள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் அக்கௌண்ட்டை மறுபடியும் டச் பண்ணி நீங்கள் பார்த்து இதுதான் உங்களுடைய ஐடி தெரியுங்களா? அந்த BUYMOTE ஐடிங்கிறது இதுதான். நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இது வந்து SBO போர்ட்டலில் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. அது அப்புறம் அதை பற்றி சார் சொல்லுவார். அதே மாதிரி வந்து கூப்பன்ஸ் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து my rewards. இப்போ நீங்கள் அப்படி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா பாருங்கள், ஒரு சைன் அப் போனஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபஸ்ட் சைன் அப் போனஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது ரிவார்ட்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு சைன் அப் போனஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளையர் கொடுத்த லிங்க்கில் பண்ணிங்கன்னா சைன் ஃபஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து உங்கள் குரூப்பில் அனுப்பிச்சு அவங்க இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா இந்த 80 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 200 பாயிண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் கிடைக்கி, உங்கள் அப்ளையர் லிங்க் கொடுத்து அந்த லிங்க்கில் அதுக்கு 50 ரூபா உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது. அடுத்து வந்து உங்கள் டைரெக்டில் ஒருத்தர் வந்தாங்கன்னா ப்ளஸ் 30 ரூபா உங்களுக்கு 20 ரூபா ஆட் ஆகிருக்கு, 70 ரூபா பேலன்ஸில். அதே மாதிரி ரிவார்ட் பாயிண்ட்டில் வந்து உங்களுக்கு 200 இருந்துச்சுன்னா 80 பாயிண்ட்டு உங்கள் டைரெக்டில் யாராவது வந்தாங்கன்னா 80 பாயிண்ட் ஏறி இருக்குது. இது நீங்கள் வந்து இந்த இகாம் பைமோட்டில் வந்து நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து நீங்கள் வெளியே வந்து நீங்கள் ஹோம் பேஜில் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் அப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி நண்பர்களே. இதுபோல் ஒரு பயனுள்ள வீடியோவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. SBO பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.